உலக தமிழ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே அதிர்ஷ்டம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த பொருட்கள் அப்படின்றது நம்ம வீட்டில் இல்லாமல் பார்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அந்த வகையில் என்னென்ன பொருட்கள் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத பற்றிலாம் தொடர்ந்து வந்து பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து செய்துட்டே வந்தோம் அப்படின்னாலே வீட்டில் வந்து இந்த எதிர்மறை சக்திகள் அப்படின்றது நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த துளசி செடி அப்படின்றது ரொம்பவும் நேர்மறை சக்திகள் வந்து அதிகமாக வாய்ந்தது. அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த துளசி செடிகளை வந்து நம்ம வீட்டில் வளர்க்கிறது, அந்த துளசி செடிகளுக்கு பக்கத்தில் வந்து தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வர்றது, இது எல்லாமே நம்ம வீட்டில் இருந்து இந்த எதிர்மறை சக்திகள் வந்து அண்டை விடாமல் தடுக்கக்கூடிய சக்தி அப்படின்றது இதனால் நமக்கு அதிகமாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தினமுமே நம்ம குளிக்கும்போது தண்ணீரில் பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை மஞ்சள், அப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு இதெல்லாமே கலந்து நம்ம குளிக்கும்போது எந்த எதிர்மறையாக இருந்தாலும் நம்ம உடம்புல இருந்து அது நிச்சயமாக வெளியேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அடுத்ததான் என்னென்ன விஷயங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இந்த குழாய்கள்லாம் வந்து சரியாக இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக செக் பண்ணணும். ஏன்னா சிலர் வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த குழாயிலேருந்து தண்ணி அப்படின்றது சொட்டிக்கிட்டே இருக்கும். கிச்சன் அப்படின்னு இல்லாமல் பாத்ரூம் எங்கே பார்த்தாலுமே அந்த தண்ணீர் வந்து டேப்பில் சொட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சொட்டுது அப்படின்னாலே வீட்டில் கஷ்டம் வருங்க, அதிர்ஷ்டம் அப்படின்றது குறைஞ்சிடும். ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அது முதல்ல சரி பண்ணுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. தண்ணீர் வந்து எந்த அளவுக்கு வீடுகளில் சிக்கனமாக இருக்கோ அவங்க அதிர்ஷ்டம் வந்து தாராளமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டு வாசலுக்கு வெளியிலலாம் சில பேர் டேப் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் அதையுமே நம்ம வந்து சரி பண்ணிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் உங்கள் வீடுகளில் பார்த்திங்கன்னா சில பழமையான பொருட்கள் அதெல்லாம் வச்சுருப்பீங்க. அது உங்களுக்கு தேவைப்படாது அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து வீட்டிலேருந்து நீங்கள் எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அம்மிக்கல், ஆட்டுக்கல் இந்த மாதிரி பழைய பொருட்கள் இதெல்லாமே வந்து முக்கியமாக ஈசானிய மூலையில் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அடுக்கி வைக்காமல் டம்ப் பண்ணி வைக்காமல் வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம வீடுகளில் பார்த்திங்கன்னா இந்த பழைய பொருட்கள் முக்கியமாக பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய வாட்சு இதெல்லாமே வந்து வச்சுருப்போம். அப்படி உங்கள் வீட்டில் பழைய வாட்சு சேதம் அடைஞ்சு போய் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி அதில் பேட்ரி இல்லாமல் போட்டிருந்தீங்க அப்படின்னாலும் அதுவுமே வீட்டில் வந்து நிறைய பிரச்சனை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாமே வந்து நீங்கள் தவிர்த்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து செடிகள் வந்து வளர்க்குறீங்க அப்படின்னா அதுலேயும் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இப்போ செடிகளில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த முட்கள் இருக்குது பார்த்தீங்களா, முட்கள் நிறைந்த செடிகளை நீங்கள் வீட்டில் வந்து வளர்க்கவே கூடாது. இதனால் வீட்டில் வந்து எதிர்மறை சக்திகள் வந்து நிச்சயமாக அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.